மாடுக்கு வருவாங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பழனி சக்தி நினைவாக கட்டாரி துணையோடு தன்மான படை நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கௌரிப்பட்டியை சேர்ந்த சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கணேசன் பயல்கள் சார்பாக 501,
காஞ்சிவனம் குழு சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு
பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் மண்டல மாணிக்க ஊராட்சி வடுகபட்டி கிராமத்தில் அருள்வளித்து வரும் ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள், ஸ்ரீ குங்கும காளியம்மன் காவல் தெய்வம் கருப்பண சுவாமி, ஸ்ரீ நாகணியம்மன் திருக்கோவிலுடைய 18ஆம் ஆண்டு பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு பசும்பொன் தேவர் ஒரு தலைவர் மட்டுமில்லை, அவர் ஒரு தத்துவம். வெறும் அரசியல் மட்டுமே அவரை இன்று நாம் தொழுக தொழுக நிலைக்கும் ஆக்கிவிடவில்லை. அவர் ஒரு அரசியல்வாதியை விடவும் மேலானவர், ஒரு ஆன்மீக ஞானியும் கூட. வறட்சி அரசியல்வாதிகளையே ஆன்மீக அரசியல் நடத்திய அவர் வாதை புதியது, பெரியது, பரந்தது. தேசபக்தி ஒருகன் என்றால் தெய்வ பக்தி இன்னொருகன் என உறுதியாக நம்பக்கூடிய தேசியமும் தெய்வீகமும் எனது இருகண்களாக விளங்கக்கூடிய பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி திருப்பதி தேவர் அவரது மரக்காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடுகபட்டி குற்ற பரம்பரை நண்பர்கள் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிரிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி நினைவாக கட்டாரி துணையோடு தன்மான படை நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலம்
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற மறவர் சங்க தலைவர் கோட்டைமேடு செல்லத்தேவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கின்றார்கள். இவ்விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற கோட்டைமேடு மறவர் சங்க தலைவர் செல்லத்தேவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேர் காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கைதட்டுங்கள். வெல்ல போவது யார்?
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற ஆங்கில ஆட்சியர்களுக்கு தேவர் ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கினார் என்பதை அவர் ஆங்கிலேயர்களால் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டு எத்தனை முறை சிறைக்கு அனுப்பப்பட்டார் என்பதிலிருந்து தெரிந்து கொள்ள முடியும். கடுமையான சட்டப்பிரிவின் கீழ் பல்வேறு வழக்குகளில் ஆட்பட்டவர். அன்றைக்கு தமிழகத்திலிருந்து பெரும்பாலான சிறைச்சாலைகள் அனைத்திலும் அடைக்கப்பட்ட ஒரே அரசியல் தலைவர் என்றால் தேவர் திருமகனார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவரவரதமறை காலை.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகின்ற கொண்டிருக்கின்ற கோட்டை மேடு மறவர் சங்க தலைவர் செல்லத்தேவர் அவர்களை வடுகபட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கின்றார்கள்.
அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மறவர் சங்க தலைவர் கோட்டை மேடு செல்லத்தேவர் அவர்களுக்கு வடுகபட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஏழாவது சுற்று நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிறுசாக்கா வயல் 18ஆம் பள்ளி கருப்பசாமி குழு வீரர்கள். இரண்டு சுற்று அறிவிச்சுட்டா ரெடி ஆயிக்கங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
வெல்வது யார்? வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிகுந்த வீரர்களா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிகுந்த வீரர்களா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
காளைய வரலாறு.
போட்டினா இது இல்லையா போட்டி?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காஞ்சிவனம் குழு சார்பாக 201,
கணேசன் பயலூர் சார்பாக 501.
வடுகபட்டி குற்ற பரம்பரை நண்பர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார், வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். பழனி கட்டாரி நினைவாக குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். பழனி சக்தி நினைவாக கட்டாரி துணையோடு தன்மானப்படை நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள்.
நாளைய வரலாறு. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணப்பட்டியைச் சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனக்கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாளைய வரலாறு.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை. மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தன்மானப்படை நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கந்தசாமி நினைவு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா?
வீரர்களுக்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு அன்பான வேண்டுகோள், கோவில் முன்பாக அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
நல்ல ஜோர பெண்கள் கொலோடுங்கள், நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிகுந்த வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரா
நாளைய வரலாறு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா?
காளையர்களா ஜோர பெண்கள் நல்ல ஜோர கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி நினைவாக கட்டாரி துணையோடு தன்மானப்படை நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா கை தட்டுங்கள்.
காளையர்களா சீட்டி அடியுங்கள். இன்றைய வீரம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம்.
நாளைய கடைசி 4 நிமிடம். எங்க பாத்திரம் காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா.
துடிப்பான காளையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கணேசன் பயலுகள் சார்பாக 501, மேலூர் காஞ்சிவனம் குழு சார்பாக 201, வடுகபட்டி குற்ற பரம்பரை நண்பர்கள் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு உடைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா?
தம்பி முன்னால் விடக்கூடாது.
ஆற்றல் சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க மாடு விட்டுருங்க
மாட விட்டுருங்க. சேப்பு சேப்பா இறங்குங்க தம்பி, சேப்பா இறங்கிக்கிறங்க.
தம்பி, சேஃபா பார்த்து இருங்க. சிறப்பாக
அந்த சின்ன வாண்டை கூப்பிடுவீங்க. அந்த சின்ன வாண்டை, அந்த சின்ன வாண்டு.
விளையாடிய மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி.